Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி appam. அதாவது அரிசி ஊற வச்சு எடுக்காமல் பச்சரிசி மாவில் நம்ம எப்படி appam செய்திடலான்னு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். appam செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். ரொம்ப நைஸாக இருக்கணும். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ அது கூட ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கிடணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. நல்லா கலந்து ஒரு பக்கம் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்து ஊறட்டு நல்லா கெட்டியாக வரும். பாருங்க, இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு சாதம், வடித்த சாதம். சாதம் இல்லைன்னா இங்கே ஒரு அரை கப்பு அவலை பத்து நிமிஷத்துக்கு முந்தி ஊற வச்சுருங்க. அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முந்தி ஊற வச்சு எடுத்துக்கிடுங்க. இதில் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய். தேங்காய் சேர்த்தா நல்லா லேசாக இனிப்பு சுவையுடனே இருக்கும் இந்த appam. பாருங்கள், இப்போது நம்ம கலந்து வச்ச அரிசி மாவில் கொஞ்சமாக விடுங்க. கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சி எடுத்துடணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக, எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். இதுக்கு மீதி இருக்கும் கலந்து வச்ச மாவையும் நம்ம இதில் விட்டு அரைச்சி எடுத்துருவோம். நல்லா நைஸாக அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ இது கூட ஒரு கால் கப்பு கொஞ்சம் குறைவாக தயிர் எடுத்து அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஆப்பத்துக்கு அதுதான் கொஞ்சம் புளிப்பு சுவையை கொடுக்கும். மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி விடுங்க. தோசை மாவு பதத்தில் இருக்கணும். பாருங்கள், கண்டிப்பாக கொஞ்சமாக தயிர் விடுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டாலும் போதும். தண்ணியில் கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு ரெண்டு டேபிள் இல்லைன்னா மோர், கால் கப்பு மோர் விட்டுருங்க. நல்லா புளிச்சு அழகாக இருக்கும் மணத்துக்கிட்டு. பாருங்கள், இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். நாளைக்கு காலையில் நம்ம பார்த்துடலாம். நல்லா நல்லா புளிச்சு வரணும். பாருங்கள், காலையில் பார்த்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா புளிச்சு இருக்குது. பாருங்கள், நல்லா புளிச்சி மாவு இருக்குது. நல்லா ரொம்ப பொங்கி வரல. நான் தேவையான மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு டூ பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நான் மாவை கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிட்டு மீதியில் தான் பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். பேக் பேக்கிங் சோடா போட்டு கலந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா சுட ஆரம்பிங்க. அப்படின்னா தான் நல்லா பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், அப்பச்சட்டி சூடானதும் மாவை விட்டு சுற்றி விட்டுருங்க. பாருங்கள், எவ்வளோ தோரங்கள் எப்படி விழுந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெ வெந்து வரட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த appam, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே போல் அடுத்ததையும் விட்டுருவோம். பாருங்கள், அப்படி சுற்றாமல் இப்படியே கரண்டிலே வச்சுருவேன். பாருங்கள், சின்ன சின்ன அப்பமாக விட்டு எடுங்க. பாருங்கள், இப்படியே நம்ம எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா தேங்காய் வாசனையும் நல்லா தூக்கலாக இருக்குது. உங்களுக்கு தேங்காய் வேணுன்னா கொஞ்சம் குறைச்சி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.